அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கி நம்மளோட துஆக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக உடனுக்குடனே வந்து நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்ம துஆ கேட்டு அடுத்த நொடியே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய பதிவுகளில் வந்து ஆலிம்கள் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களோட துஆக்கள் வந்து கபூல் ஆகாமே இருக்கா, இந்த ஒரு துஆ ஓதி நீங்கள் கேளுங்க, துஆக்கள் வந்து உடனே கபூல் ஆகும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு துஆ அவ்வளோ சிறப்புகள் அடங்கியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த துஆவை தெளிவான முறையில் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தினமும் காலையிலையும் மாலையிலையும் இந்த துஆவை நம்ம வளமையாக ஓதுறதை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கைக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான துஆ தான் இது. ஆனால் பார்த்திங்கன்னா இது யாருக்குமே வந்து அவ்வளோவா தெரிகிறது கிடையாது. இதனோட சிறப்புகள் வந்து யாருக்குமே தெரிகிறது கிடையாது. அதனால் யாருமே இதை வந்து ஓதுறதும் கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோன்னா, நிறைய கடன் இருக்குது, ஒரே கவலையாகவே தான் இருக்குது, வேலை இல்லை, தொழில் சரியாகவே அமையலை, குழந்தை பாக்கியம் இல்லை, வீடு இல்லை, இந்த மாதிரி எல்லாருக்குமே உள்ள பல தேவைகளை தினமும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஒரு துஆ தான், ஒரே ஒரு துஆ உங்ககிட்ட இருக்கிற எல்லா கஷ்டங்களை நீக்கிறதுக்கும் உங்களோட வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்துறதுக்கும் இந்த ஒரு துஆ வந்து போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயங்களை நம்மக்கிட்ட கொண்டு வந்து தரக்கூடிய துஆ தான் இது. இன்னும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு துஆ ஓதுறதால அல்லாஹ்வினுடைய ஒரு ஸ்பெஷல் கேர் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம இது டெய்லியும் காலையிலையும் ஈவினிங்கும் ஓதும்போது யோசிச்சு பாருங்கள், அல்லாஹுடைய ஸ்பெஷலான கேர்லேயே நம்ம தினமும் இருப்போம். அவனோட பாதுகாவல்லையே ஸ்பெஷலானது இந்த துஆ ஓதுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்போ இந்த துஆவை ஓதிய நாள் வந்து நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ் நமக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டான், எந்த ஷைத்தானும் நம்மளை அணுக முடியாது, எந்த கவலையும் நமக்கு தரமாட்டான், இன்னும் மற்றவங்க மூலமாகவும் நமக்கு கஷ்டங்களும் ஏற்படாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே அந்த நாள் நமக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ஒரு உற்சாகம் இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு விதமான மன நிம்மதி. எப்படின்னு பார்த்திங்கன்னா அல்லாஹ் நம்ம கூடவே இருக்கிறான் அப்படின்னு ஒரு விதமான சந்தோஷமும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறது கேட்குறதுக்கு உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி தான் பாருங்களேன், உங்களுக்கே வந்து அந்த ஃபீல் வந்து புரியும். ஒரு நேரம் திடீர்னு நமக்கு ஒரு விதமான குழப்பம், பயம், அப்புறம் சில நேரம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தான் இருந்திருப்போம், ஏன்னே தெரியாது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு வந்துடும். என்ன ஸ்ட்ரெஸ்னே நமக்கே தெரியாது. இன்னும் ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு இக்கட்டான பிரச்சனை வந்துடும், எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாது.
ஏன் அல்லாஹ் இப்படி ஒரு நாளை என் வாழ்க்கையில் கொடுத்தான்? இப்படி பல பேருக்கு ஒரு ஒரு விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் பொறுமையை இழக்காமல் இந்த ஒரு துஆவை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதிட்டீங்க அப்படின்னா போதும். எவ்வளோ கவலை கஷ்டத்தில் இருந்தீங்களோ அதை எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து டோட்டலாக மாற்றிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்திங்கன்னா இந்த துஆவை சிரமமான நேரங்களில் அடிக்கடி ஓதிருக்காங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிரியமான ஒரு துஆவாக இந்த துஆ வந்து இருந்திருக்கு. இதை நீங்கள் எப்போ ஓதணும் அப்படின்னா காலையில் ஃபஜ்ர் தொழுததுக்கப்புறம் இன்னும் மாலையில் அசர் முடிச்சுட்டு கையோட சல்லால வச்சே இந்த துஆவை ஓதுறதை நீங்கள் வளமையாக்கிக்கோங்க. ரொம்ப ஒரு சின்ன துஆ தான், ஈஸியாக நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிடலாம். இதை நீங்கள் எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா இத்தனை முறை தான் நீங்கள் வந்து ஓதிக்கிறணும் அப்படின்லாம் வந்து எண்ணிக்கை கிடையாது. ஆனால் ஃபஜ்ருக்கு அப்புறமும் அசருக்கு அப்புறமும் 11 முறை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. இல்லை உங்களால் அதிகமாக ஓத முடியும் அப்படின்னா ரொம்ப அதிகமாக ஓதிக்கோங்க. திடீர்னு கஷ்டமான நிலைமை நமக்கு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு அந்த நாள் அந்த கஷ்டம் நீங்கிற வரை நீங்கள் இதை வந்து ஓதிட்டே இருங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த நாள் முழுவதுமே வந்து நீங்கள் ஓதுங்க. இப்போ நம்ம முதல்ல இதனுடைய பொருளை பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒரு அமல் நம்ம வந்து பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அதை உணர்ந்து பண்ணும்போது தான் என்ன ஆகும்னா அந்த அமலை நம்ம ஒரு ஈடுபாட்டோடு பண்ண முடியும். உணராமல் நம்ம ஒரு துவா ஓதுறோம் அப்படின்னா நம்ம என்ன ஓதுறோம்னு தெரியாது, எதுக்கு ஓதுறோன்னு புரியாது, சிந்தனையும் நமக்கு வேறு எங்கேயோ இருக்கும். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட பொருள் என்ன அப்படின்னா, என்றென்றும் உயிருள்ளவனே, என்றென்றும் நிலைத்திருப்பவனே, உன்னுடைய கருணையை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன். என்னுடைய எல்லா காரியங்களையும் நீயே சரி செய்வாயாக. இன்னும் என்னுடைய விவகாரங்களை கண் இமைக்கும் நேரம் கூட என் பொறுப்பில் சாட்டிவிடாதே. அப்படின்னா என்னென்னா, நம்ம அல்லாஹ் கிட்ட என்ன கேட்குறோம், முதல்ல அவனோட இஸ்மை கொண்டு நம்ம அவனை அழைக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லியிருக்கான்னா, என்னோட எந்த இஸ்மை கொண்டு நீங்கள் என்னை அழைச்சாலும் நான் உங்களுக்கு வந்து பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறான். அவனுக்கு மொத்தம் 99 திருநாமங்கள் இருக்குது. இந்த 99 இஸ்முகளுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அதில் இதை பாருங்கள், என்றென்றும் உயிருள்ளவனே என்றென்றும் நிலைத்திருப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவனை அழைக்கிறோம் இல்லையா? இந்த இஸ்முகளை வச்சு நம்ம அவனை அழைக்கும் போது நமக்கு எந்த ஒரு நோய் நொடியும் ஏற்படாமல் நமக்கு ஆஃபியத்தான வாழ்க்கையை அவன் தருவான். அது மட்டும் இல்லாமல் இந்த இஸ்மை மட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம அதிகமான எண்ணிக்கையில் ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு மத்தியில் நமக்கு ஒரு கண்ணியமான வாழ்க்கை தர்றான். இன்னும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட உள்ள சோம்பல்தனமும் நீங்கி ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். இன்னும் இந்த மாதிரி இந்த இஸ்முகளுக்கு மட்டுமே வந்து பல சிறப்புகள் இருக்குது.
அடுத்து என்ன கேட்குறோம்? உன்னுடைய கருணையை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன். அப்படின்னா என்னென்னா, நம்ம நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கிறோம், இன்னும் சொல்லப்போனால் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனாலும் நமக்கு யார் உதவி பண்ணணும்? அல்லாஹ் தான் உதவி பண்ணணும். ஆனால் நம்ம தான் பாவம் செஞ்சுருக்கோமே, அப்போ எப்படி அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்குறோம்? நான் நிறைய பாவங்கள் செஞ்சுருக்கேன் அல்லாஹ், ஆனாலும் எனக்கு உன்னை விட்டால் உதவி பண்ணுறதுக்கு வேறு யாருமே இல்லை, எனக்கு உன்னை விட்டால் வேறு யாருமே கிடையாது, என்னை தண்டிச்சிடாத, உன்னோட கருணையை கொண்டு எனக்கு நீ உதவி செஞ்சிரு, எனக்கு இந்தந்த கஷ்டங்கள் எல்லாமே இருக்கல்லா, உன்னோட கருணையை கொண்டு இந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து என்னை விட்டு நீக்கிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறோம். அடுத்து என்ன கேட்குறோம்? உதவி செய்ன்னு கேட்டுட்டு என்னோட எல்லா காரியங்களையும் நீ சரி செஞ்சிரு. நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து தெரியும், நமக்கு தெரியாமல் ஒரு சில பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சூழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு தான் தெரியும். அதனால நம்ம அல்லாஹ் கிட்ட என்ன கேட்குறோம்? என்னோட மொத்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீயே சரி செஞ்சிரு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவன்கிட்ட கேட்குறோம். அடுத்து கையோட பார்த்திங்கன்னா என்னோட விஷயங்களை ஒரு நொடி கூட என்னோட பொறுப்பில் சாட்டி விடாதே. அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் பல தவறான முடிவுகள் வந்து எடுத்திருக்கோம். இதுதான் நமக்கு சரி, இதுதான் நமக்கு வந்து சரின்னு தோணும். ஆனால் அது தவறாக போய் முடிஞ்சிடும். நம்ம கூட யோசிப்போம், நம்ம எல்லாமே கரெக்டாக தானே யோசித்தோம், கரெக்டாக தானே பிளான் பண்ணோம், நமக்கு சரியாக தானே பட்டுச்சு, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ் கிட்ட வந்து கேட்போம். அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம என்ன சொல்கிறோம்? அதுக்கு தான் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை கேட்குறோம். என்னோட நஃப்ஸு, அதாவது என்னோட சிந்தனை, என்னோட மனசு, என்னோட சொந்த அறிவு, இதன் பால் வந்து என்னை நீ வந்து சாட்டிடாத. ஏன்னா எதிர்காலம் பற்றிய அறிவு வந்து நமக்கு கிடையாது, அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் வந்து இருக்குது. அதனால் அல்லாஹ் கிட்ட என்ன கேட்குறோம்? என்னோட நஃப்ஸின் பால் நீ என்னோட காரியங்களை வந்து சாட்டிடாதே, எனக்கு எது சரின்னு தெரியாது, இந்த முடிவு தவறானு தெரியாது, அது எல்லாமே வந்து அறிந்தவன் நீ ஒருத்தந்தான், உன்னோட ஸ்பெஷல் கேர் வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறோம். பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு ஆழமான ஒரு பொருள் கொண்ட துவான்னு சொல்லிட்டு அல்லாஹினுடைய ரெண்டு இஸ்முகளை வச்சு ஆரம்பித்து அவன்கிட்டயே உதவி தேடி காரியங்கள் எல்லாமே சரி செஞ்சிருன்னு சொல்லிட்டு அவன்கிட்டயே சொல்லி உன்னோட ஸ்பெஷல் கேரும் எப்பவுமே என் மேலே வேணும் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? கேட்டு இந்த துவாவை வந்து முடிக்கிறோம். இப்போ நம்ம அந்த துவாவை பார்க்கலாம். யா ஹையு யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு ஒலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். இப்போ நம்ம கையோட இந்த துவாவை 11 முறை ஓதிக்கலாம். எந்த ஒரு அமலையுமே வந்து கேட்ட கையோடு செஞ்சிடணும். கேட்ட நன்மையும் கூடவே அமல் செஞ்ச நன்மையும் இப்போவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு ஒலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். அல்ஹம்துலில்லாஹ், ஓதியாச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் பொருட்டால் உங்களோட எல்லா விதமான கஷ்டங்களையும் விரைவில் நீக்குவானாக. இன்னும் உங்களோட எல்லா காரியங்களிலும் வெற்றியை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் அமல் செய்வாங்க. அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.